இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அருள்மிகு சுயம்பு விநாயகர் அப்படின்ற கோயில் தான். தீவனூரில் பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு விநாயகர் கோயில் சொல்லுவாங்க. ஆனால் வந்திருக்கோம் குடும்பத்தோட வேன் பாருங்கள், மாமாலாம் வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்காங்க. உங்களோட இப்போ வந்து ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த கோயில் இந்த கோயில். இதோட சிறப்பு அம்சம் என்னன்றதை நம்ம மேலும் உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. விநாயகர் பிடிச்ச அருகம்புல் வாங்கியிருக்கோம். இது வந்து கோயிலுக்குள்ளே வரும்போதே கொடுக்குறாங்க. இதுதான் கொடிமரம். பிரம்மாண்டமாக இருக்கா?
Hi guys.
இப்போ வைபவம். அதான் வரலாறு பார்த்தீங்கன்னா, இத்திருத்தலம் வந்து ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு போட்டிருக்காங்க. செஞ்சிக்கோட்டை ஆட்சி செய்த ராஜா தேசிங்கு வழிபட்ட தலமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சிறுவர்கள் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு தாகம் தீர்க்க குளத்திற்கு சென்ற போது ஒரு திபுக் என நீர்க்குமிழ்கள் வருவதை கண்டனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிறுவர்கள் குளத்தில் இறங்கி நீர்க்குமிழிகள் வந்த இடத்தில் மூழ்கி பார்த்தபோது குருவி கல் வடிவில் ஒரு கல் கிடைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அது பிறகு அந்த சிறுவர்கள் நெற்கதிர்களை திருடுவது போல் வழக்கம். அதே போல் நெற்கதிர்களை திருடி வந்து அதை உருவி நெற்குவியல் மேல் அந்த கல்லை வைத்தார்கள். நெற்குவியல் மேலே வந்து அந்த கல்லை வச்சுருக்காங்க. அப்புறம் நெல் மணிகள் மீது குருவிக்கல்லை வைத்து அரிசி தனியாக வாயுது. அதனால் இது சாதாரண கல் இல்லை, இது நெற்குத்தி சாமிக்கல் என பத்திரமா வைத்து கொண்டனர். அந்த கல் பார்த்தீங்கன்னா நெல்லும் உமியும் வச்சுக்கும்போது தனியாக பிரிச்சிருச்சான் அந்த கல். ஸோ அது சாதாரண கல் இல்லை அப்படின்னு சொல்லி கல்லை வந்து போட்டுறாங்க. கிராமத்தின் நெற்கள் திருடும்போது அறிந்த ஊர் பெரியவர்கள் கிராம சூழ்நிலை முறையில் கதை இந்த ஃபுல்லாக இந்த கதையிலே போட்டிருக்காங்க. ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்களும் ஊர் பெரியவர்கள் விசாரிக்க அந்த கல்லின் மகிமையை பற்றி கூறுகிறார்கள். ஸோ அப்படி அப்படி வந்து அந்த கல் தான் வந்து இன்றைக்கி பெரிய கல்லாக இருக்கும். அதை ஊர் பெரியவர்கள் அனைவரின் முன்னிலையில் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்கள் பரிசோதனை செய்து காண்பித்தனர். ஸோ அதை வந்து செய்து காண்பிக்கிறாங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஊர் பெரியவர் கனவுல வந்து விநாயகர் தோன்றி குளத்தில் கிடைத்ததை கல்லாக நினைக்காதே, அதை வைத்து அனுதினமும் வழிபாடு செய் என கூறி மறைந்தார். ஸோ இப்போ தான் வந்து அந்த கல்லுக்கு வந்து ஒரு கோயில் கட்டுறாங்க. அந்த கல் கிடைத்த குளம் அருகே சிறு கோயிலை கட்டி அந்த கல்லை வைத்து நெற்குத்தி விநாயகர் என பெயரிட்டு வழிபட்டு வந்தனர். நெற்குத்தி விநாயகர் தான் ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு பேர் வச்சிருக்காங்க. அந்த கல் வளர்வதை கண்ட பூசாரி ஏகாம்பரம் சோதனைக்காக அதே வடிவிலான ஒரு கல்லை அதன் அருகில் வைத்தார்.
ஒரு சமயம் வழியாக ஒரு வியாபாரி மாட்டு வண்டியில் மிளகு மூட்டைகளை ஏற்றி வந்தார். இதை அறிந்த பூசாரி சுவாமிக்கு அன்னம் படைக்க கொஞ்சம் மிளகு கேட்டார். ஆனால் வியாபாரி இது மிளகில்லை உளுந்து என பொய் சொல்லி சந்தைக்கு சென்றார். ஸோ இப்படி கதையை வந்து ஒரு பக்கமாக போட்டிருக்காங்க. இதோட மீதி கதையை பார்த்தீங்கன்னா அடுத்த சுவர்களில் போட்டிருக்காங்க. ஸோ கோவிலை சுற்றி வரும்போது இந்த சுவர்களை நீங்கள் பார்க்கலாம். நல்லா புது பெயிண்ட்லாம் அடித்து நல்லா விநாயகருக்கு எல்லா விதமான விநாயகருக்கும் எல்லா எல்லா போஸ்ட் கொடுத்த விநாயகர் தான் இருக்காங்க. நல்லா பெயிண்ட்லாம் அடித்து பிரம்மாண்டமாக இருக்குது விநாயகரோட கோயில். deevnur vinayagar கோயில் வந்து நல்லா பராமரிக்கப்பட்டு வருது அப்படின்றது இதெல்லாம் தெரியுது. சிறப்பாக இருக்குது. சுற்றி காம்பவுண்ட் வால்லாம் போட்டிருக்காங்க. நல்லா காம்பவுண்ட் வால்லாம் போட்டு பிரகாரமாக இருக்குது. இந்த மரம் இந்த இதில் பல வருஷங்களாக பல வருடங்களாக இந்த மரம் நமக்கு இங்கே இருக்குது. இதை பார்க்கலாம். செய்ய ஸ்ரீ பிரம்மா ஸ்ரீ விஸ்வேஸ்வரர் ஆலமரம். இந்த ஆலமரத்தில் தான் தரிசனம் தோன்றதாக சொல்கிறாங்க. இதுதான் அந்த ஆலமரம். ஸோ இங்கே அதோட வரலாறு போட்டிருக்காங்க, ஸ்தல வரலாறு. இந்த மூன்று ஆலமரத்தில் ஒன்பது முறை வலம் வந்தால் நினைத்த காரியம், உடல் ஆரோக்கியம், மன அமைதி, திருமண யோகம், புத்திர யோகம், கல்வி யோகம், தொழில் அபிவிருத்தி மற்றும் கடன் நிவர்த்தியாகியவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும்னு போட்டிருக்கு. ஸோ இந்த ஆலமரத்தை மூன்று ஆலமரமும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இதை வந்து ஒம்பது முறை சுற்றினா வந்து வாழ்க்கையில் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமாக கருதப்படுது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தனி சன்னதி இருக்குது. சிவனுக்கான தனி சன்னதி, ஜோதிர்லிங்கம் சொல்லிட்டு சிவனுக்கான தனி சன்ன சன்னதி இருக்குது. ஸோ இந்த deevnur கோயிலில் அடுத்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த அந்த கதையோட கண்டினியூஷன் பார்க்கும்போது, சந்தைக்கு வந்த வியாபாரி பிரித்து பார்த்தபோது மிளகு மூட்டைகள் உளுந்து மூட்டைகளாக மாறி இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அதாவது பொய் சொல்லியிருக்காரு, மிளகு வந்து உளுந்தும் சொல்லியிருக்காரு, கஷ்டப்பட்டு அது உளுந்தாவே மாறி இருக்கான். ஸோ குழப்பம் அடைந்த வியாபாரி பூசாரியிடம் பொய் சொன்னதின் விளைவு என உணர்ந்து கோயிலுக்கு சென்று அபிஷேக தீர்த்தத்தை பூசாரி சொன்னபடி மூட்டைகள் மீது தெளிக்க மீண்டும் மூட்டைகள் மாறியது. கிடைக்கும் லாபத்தில் கோயில் க கட்டிட தருவதாக வேண்டிக் கொண்டார் அப்படின்னு இந்த கதை வந்து அழகாக முடிக்கிறாங்க. ஸோ அந்த வியாபாரி தான் இந்த கோயில் கட்டுறதுக்கான செலவுகளை ஏற்றிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. அடுத்த கதை கதையில் பார்த்தீங்கன்னா, வியாபாரி கிடைத்த லாபத்தில் புதிதாக கோயில் கட்டி பொய்யாமொழி விநாயகர் என பெயர் வைத்து வழிபாடு செய்தார். இந்த கோயிலை வந்து பொய் சொன்னால் அது கண்டிப்பாக பளிச்சிரும் அப்படின்றதான் இந்த பெரிய இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம பொய் சொல்லக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால இந்த கோயிலுக்கு பேர் வந்து பொய்யாமொழி விநாயகர்னு சொல்கிறாங்க. பொய்யாமொழி விநாயகர்ன்றது அதுக்காக தான் பேர் வந்தது. கடைசியில் கதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தன் தன் வேண்டுதலுக்காக தேங்காய் வியாபாரியிடம் கடனாக தேங்காய் கேட்க தர மறுத்த வியாபாரி கொடுக்கவில்லை என்றால் தேங்காய்க்கு கொம்பு முளைத்து விடுமா என ஏளனமாய் கேட்டார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இப்போ இந்த கதையோட கண்டினியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து காமிக்கிறாங்க.
ஸோ சன்னதிகள் அப்படியே போனால் அடுத்து பார்த்தோம்னா கதையில் வந்து மறுநாள் தேங்காய் அனைத்திலும் கொம்பு முளைத்திருப்பதை கண்டு தேங்காய் வியாபாரி அதிர்ச்சி அடைந்தார். ஸோ என்ன நம்ம ஏதாவது ஏதாவது செஞ்சாலும் அவங்க நடந்துடுது அப்படின்றது தான் இந்த கதையோட வெளிச்சம். ஸோ அடுத்து அந்த வியாபாரி தேங்காயுடன் கோயிலுக்கு சென்று பூசாரி நடந்ததை கூறினார். அபிஷேக தீர்த்தம் தருகிறேன், அதை தேங்காய் மீது தெளிக்க சொன்னார். தெளித்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரி பூசாரி கொடுத்த தீர்த்தத்தை தேங்காய் மீது தெளித்தால் கொம்பு மறைந்தது அப்படின்றது கதை தெரியுது. அப்படியே நீங்கள் இந்த கதையோட எழுந்துக்கு வந்தீங்க அப்படின்னா, பக்தன் வேண்டுதலை தேங்காய் வியாபாரி நூற்றி ஏழு தேங்காய் கொடுத்தா பக்தன் சூரத் தேங்காய் உடைத்து வேண்டுதல் நிறைவேறியது அப்படின்றது இந்த கோவில் இருக்குது. கடைசி இந்த ஆலயத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களின் அம்சமாக விருதில்லா ஆலமரமாக தோன்றி பொய்யாமொழி விநாயகரை வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஆலமரத்தை பார்த்தா விருது கிடையாது அப்படின்றதான் சிறப்பு. ஸோ ஃபைனலாக இதான் வந்து அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் deevanur அப்படின்றது இவர் தான் பார்த்துங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் வரலாறு பார்த்தீங்கன்னா இந்த சுவரோட சுவர்கள் ஃபுல்லாகவே இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோயில். கண்டிப்பாக ஒருத்தர் அவசியம் வரணும் இந்த கோவிலுக்கு அப்படின்றது நான் இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன்.
என் பேர் கண்ணன். எங்கள் அப்பா காலத்துல எங்கள் தாத்தா காலத்துல வந்துருக்குறாங்க இந்த இந்த பொய்யாமொழி விநாயகர் கோயிலுக்கு. எங்கள் முன்னாடி குலதெய்வம் இதுதான். இதை நாங்கள் மறக்கிறதே இல்லை. இது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது கும்பிட்டுட்டு போகலான்னு வந்திருக்கோம். இப்போ கும்பிட்டாச்சு. இப்போ இப்போ கிளம்புறோம். பூனாங்குடி வில்லிவாக்கத்தில் போய் குலதெய்வம் கோயிலுக்கு பூஜை பண்ணிவிட்டு மதுராந்தகம் குரோம்பேட்டை போக போகிறோம்.
சரி,
இது வந்து ஒரு இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் பெரிய ஃபேமஸான கோயில் இது. இதை வந்து மறுக்கவே முடியாது. யார் புது வண்டி வாங்கினாலும் இங்கே வந்து பூஜை போட்டுட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு ஒரு முக்கியமான கோயில்.
நான் சுனில்குமார் பேசியிருக்கேன். சரி, நான் வந்து பல வருடமாக கோயில் வந்துட்டுருக்கேன். சின்ன வயசுல இந்த கோயில் வந்துட்டுருக்கேன். ரொம்ப பழமையான கோயில் இது. ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையான கோயில் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் கூட. இங்கே எங்கள் ஆலமரம் வந்து விழுதல ஆலமரமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு திருவண்ணாமலை போகிற எல்லாமே வந்து போகிற வழி வழக்கமாக இருக்குது. இப்போ இந்த கோயில் நல்லாவும் டெவலப் ஆகிட்டு இருக்குது. இப்போ ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது.
எங்கள் இது அகூரி எங்கள் குலதெய்வம்.
குலதெய்வம்
அதனால் இவர் பார்த்துட்டு தான் போவோம்.
பார்த்து தான் போவீங்க. கரெக்ட். எல்லோரும் வரவங்க எல்லாரும் பார்த்து தான் போகிறாங்க.
ஆமாம், இல்லை எங்கள் ஆளுங்க எல்லாமே இங்கே பார்த்துட்டு தான் போவோம்.
பார்த்து தான் போவீங்க. ஸோ கோயில் பிரசாதமாக எல்லாருக்கும் தானம் பண்ணுறாங்க. சுண்டல் சுண்டல் சக்கரை பொங்கல் எல்லாருக்கும் தானம் பண்ணுறாங்க. இங்க பாருங்க, அழகாக தயிர் சாதமும் சக்கரை பொங்கலும் இருக்கும். கொஞ்சம் கொடுங்க சுண்டல் போதும். சுண்டல்
இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம் கோயிலுக்கு.
அப்படிங்களா? ஆ ஆ
ஆக்சுவலாக நான் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் வருஷம் வருஷம் இந்த மாசி மகம்னு ஒன்று நடக்கும்.
ஆமாம்.
அப்போ வந்து pilliyar பார்த்துருக்கேன்.
ம்
அங்கே ரெண்டு நாள் ஸ்டே பண்ணுவார், மூணாம் நாள் இங்கே ரிட்டன் ஆகிடுவார். இந்த கோயிலுக்குன்னு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
வரீங்க,
ஆமாம், ஆக்சுவலாக இப்போ நாங்கள் டேரெக்டாக மலையனூர்லேருந்து வந்துட்டுருக்கோம்.
வந்துட்டு
வந்துட்டு இங்கே வர்றது, இதுலேருந்து அப்புறம் மயிலம் போகிறோம்.
Okay okay.
So இது வந்து சுயம்புன்றதுனால பார்க்கலான்றது ஒரு ஐடியா வந்துட்டு நல்லா இருக்குது சாமி, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பார்க்கலாம். எப்படி இருக்கு? பார்த்து எப்படி இருக்குது சாமி? நல்லா இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்குது சொல்கிறாங்க.
அப்படிங்களா?
மலையனூர் போய் வரும்போது தான் வந்துட்டு போவேன் நான்.
ஆ
ரெண்டாவது மாசி மாதத்து பொய்யாமொழி இருந்தால் அங்கே நாங்கள் சிறப்பாக பார்ப்போம்.
ஓகே.
நல்ல ஒரு
ஆமாம். எத்தனை வருஷமாக வரீங்க இந்த கோயிலுக்கு?
நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இருந்தேன்.
வரீங்க. ஆ, ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர் கோயில்.
சத்யநாராயண.
உனக்கு பிடிச்சிருக்க விநாயகர் பிடிச்சிருக்காப்பா? ம், பார்த்தீங்களா? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
நித்தியன்.
எஸ்என். ஆ, உங்கள் பேருமா?
தனேஜ்.
தனக்கு விநாயகர் பிடிச்சிருக்கா? இதுதான் அந்த ஆலமரம், விழுதில்ல ஆலமரம்ன்றது இதுதான். இதை வந்து ஒரு ஒரு மூன்று முறையோ ஒம்பது முறையோ சுற்றினா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காமிக்கிறேன். ஆலமரம், விழுதில்ல ஆலமரம். சிவா, விஷ்ணு, பிரம்மா மூன்று பேரும் வந்து இந்த விநாயகரை வழிபட்டதாக ஐதீகமாக கருதப்படுகிறது. இந்த மரம் ரூபமாக சிவாவும் விஷ்ணுவும் பிரம்மாவும் விநாயகரை கும்பிட்டதாக வரலாறு சொல்கிறது. இது வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க செங்கலை கட்டி விற்கிறாங்க. இதில் திருப்தியாக இருக்குது உங்களுக்கு.
திருப்தியாக இருக்குது. வந்து பார்த்தது திருப்தியாக இருக்குது.
சரி சரி சரி, சந்தோஷமா. ஹாய், உங்கள் பேர் என்ன? சார், அது கோயிலுக்கு சா சாமி பார்த்தீங்களா? விநாயகர் பிடிச்சிருக்கா? பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? ஆ சரி, பாய். இந்த கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்குது. ஸோ பொய்யாம தரிசித்து பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோலாம் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். And bye from Mani, Mani Talks.